வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகாசி விசாகம் திருநாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிறப்புமிக்க நாளில் முருகப்பெருமானோட அருளை பெறுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தினத்தில் முன்வினையினால் வந்த துன்பங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கும், குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிறதுக்கும், அதுக்கப்புறமா நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறதுக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டுறதுக்கும் நம்ம முருகப்பெருமானிடம் விரதம் இருந்து வேண்டதுனால இது எல்லாமே கிட்டும். இந்த வைகாசி விசாகம் இந்த நாள் திருச்செந்தூர், அதாவது அறுபடை வீடான திருச்செந்தூரில் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. 10 நாள் திருவிழா மாதிரி கொண்டாடப்படுகிறது. இந்த வைகாசி விசாகத்துக்கு ஒரு புராண கதையே இருக்குது. இந்த கதையை கேட்குறதே ஒரு சிறப்பான ஒரு புண்ணியம்தான். இந்த கதையை நம்ம பார்க்கலாம் வாங்க. பராசர முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்காரு. அவருக்கு 6 குழந்தைகளும் இருந்திருக்காங்க. 6 பேருமே ரொம்பவே சேட்டை பண்ணிட்டு ரொம்ப கெட்டிக்காரவங்களா சுட்டித்தனமாகவே இருந்திருக்காங்க. ஒரு நாள் குளத்துல குளிக்கிறதுக்கு போயிருக்காங்க. அப்படி குளத்துல குளிக்க போகிறப்ப அந்த நீரை ரொம்பவே அசுத்தம் செஞ்சு விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இதனால் அந்த நீரில் வாழ்ந்து வந்த மீன், தவளை இது எல்லாமே ரொம்பவே துன்பப்பட்டிருக்குது. இதை பார்த்த பராசர முனிவர் நீரை இந்த மாதிரி அசுத்தெல்லாம் படுத்தக்கூடாது, இது தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. சிவபெருமானை நினைத்து இந்த நீரை நம்ம வழிபடணும். இந்த நீரை நம்ம இப்படி அசுத்தப்படுத்துவது ஒரு பெரிய தவறான விஷயம். நீங்கள் நீரை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அப்பா சொல்கிறத எதையுமே அந்த பிள்ளைங்க காதில் போட்டுக்கவே இல்லை. இந்த 6 பிள்ளைகளுமே என்ன செஞ்சுருக்காங்க, அப்பா சொல்கிறத கேட்காம நீரில் ஆட்டம் போட்டுட்டு நீரை அசுத்தப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால் பல மீன்கள் இறந்தும் போயிருக்குது. இதை பார்த்துட்டு இருந்த அவங்க அப்பா ரொம்பவே கோவமடைஞ்சு அந்த குழந்தைங்கிட்ட 6 பேரையும் மீன்களாக மாற போறீங்க அப்படின்னு ஒரு சாபம் விட்டுருக்காரு. இந்த 6 குழந்தைகளும் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வேண்டிக்கிட்டு அவங்கக்கிட்ட எங்களுக்கு விமோச்சனம் வேணும் அப்படின்னு கேட்டப்ப, நீங்கள் 6 பேரும் திருச்செந்தூருக்கு சென்று தவம் செய்யுங்க, அப்படி நீங்கள் தவம் இருக்கிறப்ப அங்கே முருக கடவுளோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு முருகப்பெருமானோட அருள் கிடைச்சிச்சின்னா உங்களோட சாபம் விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க 6 பேருமே வந்து திருச்செந்தூருக்கு போகிறாங்க. அங்கே போய் சிவபெருமான் சொன்ன மாதிரி தவமும் மேற்கொள்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு அசரீரி ஒலி கேட்குது. அந்த அசரீரி ஒலி முருகப்பெருமானுடைய ஒளி தான். அந்த மாதிரி அவங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துடன் கூடிய வந்த நிறைந்த பௌர்ணமி அன்று தான் அவங்களுக்கு சிவபெருமானோட அருளால் இந்த 6 குழந்தைகளும் சாபம் நீங்கி முருகப்பெருமானோட அருள் புரிந்து அந்த நாள் தான் வைகாசி விசாக நாள். அன்றைய தினம் வந்து முன்வினை பயன்னால ரொம்பவே துன்பப்படுறவங்க, குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியே இல்லாமல் எவ்வளோ தான் பணம் வந்தாலும் கூட ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு மன நிம்மதி மன அமைதி அப்படிங்கிற இல்லவே இல்லாதவங்க, ரொம்பவே துன்பப்படுறவங்க, தோஷத்தினால வந்து கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு விமோச்சன நாளாகவே இந்த நாளோட விரதம் வந்து இருக்கும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானோட கோயிலில் 10 நாட்கள் வந்து வைகாசி விசாக திருநாள் வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி இங்கே மீன்களாகவே வந்து ரிஷி புத்திரிகளுக்கு வந்து சாப விமோசனம் தரும் ஒரு நிகழ்ச்சியுமே வந்து நடக்குது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு பால் குடங்கள் எடுத்தும் அபிஷேகம் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா திருச்செந்தூரில் வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக வந்து இந்த மீன் விமோச்சன விழா வந்து நடக்குது. தன்னை நோக்கி வந்து தவம் இருந்த முனிவரின் அந்த 6 பேருக்குமே வந்து முருகப்பெருமான் வந்து அருள் புரிந்த ஒரு நாளாகவே வந்து இந்த நாள் கருதப்படுகிறது. இதனால நம்மளுக்குமே வந்து இந்த நாள் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால சிறப்பான பலன்களும் நம்மளோட வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் வந்து இருக்குது. அதோட தண்ணீரும் வந்து ரொம்பவே வந்து கடவுள் போன்றது. அந்த தண்ணீரை வந்து நம்ம மதித்து அதையும் நம்ம வழிபடணும். அதை அசுத்தப்படுத்துறது ஒரு பெரிய பாவமாகவும் சாபமாகவுமே வந்து கருதப்படுகிறது. அதையும் இந்த நேரத்தில் நான் பதிவிட்டுக்கிறேன். இந்த வைகாசி விசாக நாளோட சிறப்பு தன்மையை பற்றி புராண கதை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.